விஜய் அவர்கள் நேற்று கட்சி சார்ந்த அவங்களுடைய கொடியையும் அவங்களுடைய கட்சி சார்ந்த பாடலையும் அபிஷியலா வெளியிட்டிருக்காங்க. எல்லாரும் ஒரு பக்கம் இதெல்லாம் வெளியாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உற்சாகத்தோட இருக்காங்க. ஆனா அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த கட்சி கொடியை வெளியிட்ட கொஞ்ச நேரத்திலேயே, அதாவது ஒரு சில மணி நேரங்கள்லேயே விஜய் அவர்களுடைய கட்சி கொடி சார்ந்தும் அவருடைய அந்த தேதியை என்னென்ன நடந்துச்சோ அந்த விஷயங்கள் சார்ந்தும் பல விமர்சனங்கள் அவர் மேலே வைக்கப்பட்டுச்சு. குறிப்பா அந்த கட்சி கொடியில் இருக்கக்கூடிய அந்த லட்சணை, அதாவது 2 யானை சிம்பிள் நம்ம பார்த்திருப்போம். ஸோ கட்சி கொடியை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. மேல ரெட் கலர் ரெட் ஸ்ட்ரைப் இருந்துச்சு, கீழே ஒரு ரெட் ஸ்ட்ரைப் இருந்துச்சு, மிடில் வந்து ஒரு எல்லோ ஸ்ட்ரைப் இருந்துச்சு. அந்த எல்லோ ஸ்ட்ரைப்ல சுத்தி ஒரு வட்டம் மாதிரி நட்சத்திரங்கள் இருந்துச்சு. அந்த நட்சத்திரங்கள் 28 நட்சத்திரங்கள் இருந்துச்சு. 28 நட்சத்திரங்களும் வந்து 28 ஸ்டேட்ஸை குறிக்குது இந்தியாவில். அதில் 23 நட்சத்திரங்கள் வந்து பச்சை நிறத்திலும், கீழே இருக்கக்கூடிய 5 நட்சத்திரங்கள் மட்டும் இங்க சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸை குறிக்குது. அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த 5 மாநிலங்களை குறிக்குது. அதனால அது மட்டும் நீல நிறத்துல இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்டார் சர்க்கிளுக்கு நடுவுல ஒரு வாகை மலர் இருந்துச்சு. வாகை அப்படின்னா வெற்றி, thamizhaga vetri kazhagam வாகை அப்படிங்கிறதுனால வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி அந்த வாகை மலருக்கு 2 பக்கமும் சைட்ல 2 யானைகள், போர் யானைகள் இப்படி காலை தூக்கிட்டு நல்லா அப்படி போருக்கு போற மாதிரி ரெடியா நிக்கிற மாதிரியான ஒரு லட்சணை தான் அந்த கொடியில வந்து பொறிக்கப்பட்டிருந்துச்சு. கொடி எல்லாருமே பார்த்தோம். கொடிக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. இந்த வரலாறை வந்து நான் கண்டிப்பா எங்களுடைய கட்சி மாநாட்டுல நான் உங்களுக்கு முழுமையா விவரிக்கிறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த யானைகள் எப்படி பெரிய வரலாறை வச்சிருக்கு, அந்த வரலாறை வந்து நாங்க உங்ககிட்ட கட்சி மாநாட்டுல சொல்றேன்னு சொன்னாரோ அதே மாதிரி யானைகள் தான் இன்னைக்கு பிரச்சனையா வந்து நின்றுருக்கு விஜய் அவர்களுடைய கட்சிக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா யானைகள் அப்படின்றது வந்து இங்க வளங்களை பாதுகாக்கக்கூடிய, ஃபாரஸ்ட் அழியாம இருக்கணும் அப்படின்னா, காடுகள் அழியாம இருக்கணும் அப்படின்னா யானைகள் கண்டிப்பா நமக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம பல ஆண்டுகளா பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில யானை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விலங்கா பார்க்கப்படுது. இங்க இருக்கக்கூடிய கட்சிகள்ல பல பல வகையான விலங்குகளை ஒரு சிலர் வச்சிருக்காங்க, பல வகையான மலர்களை ஒரு சிலர் வச்சிருக்காங்க. கட்சியினுடைய சின்னமா இருக்கட்டும், இல்ல கட்சி கொடியிலையா இருக்கட்டும், பல லட்சணைகள் இருக்கும், பல சிம்பிள்ஸ் இருக்கும். அந்த வகையில பகுஜன் சமாஜ் கட்சி அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒரு கட்சியை கேள்விப்பட்டிருப்போம். இது மிகப்பெரிய தேசிய கட்சியா இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சி இது. இந்த கட்சியினுடைய தலைவரா மாயாவதி இருக்காங்க. அவங்க அங்க பலமுறை சிஎம்ஆவும் இருந்திருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு கட்சியினுடைய கொடியில தான் இந்த யானை சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழக தலைவரா திரு ஆனந்த் அவர்கள் சமீபத்துல நியமிக்கப்பட்டாரு. அவரு நேற்றைக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக. பகுஜன் சமாஜ் கட்சி அப்படிங்கிறது ஏற்கனவே எங்களுடைய கட்சி, எங்களுடைய கட்சி கொடியில யானை சின்னம் இருக்கு. அதாவது தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகள் படி பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய சின்னமோ இல்லை அந்த கட்சியினுடைய கொடியிலேயோ ஒரு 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 சிம்பிள் இருக்கு. இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய கட்சி கொடியிலையும் சரி அவங்களுடைய தேர்தல் சின்னமும் சரி யானை தான். இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய ஒரு சின்னத்தை நீங்க மற்ற கட்சியா இருக்கும் பட்சத்தில், அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருந்தாலும் சரி அங்கீகரிக்கப்படாத கட்சியா இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வச்சிருக்கக்கூடிய அந்த சிம்பிளை இவங்க அவங்களுடைய கட்சி கொடியிலேயோ இல்லை வேற எந்த இடத்துலயுமே பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் தேர்தல் ஆணையத்தினுடைய விதி. ஸோ இந்த விஷயத்தை நாங்கள் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பல ஆவணங்களோட அட்டாச்மெண்ட்ஸோட நாங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதை வந்து நீங்கள் உடனடியாக நீக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ கூடிய விரைவில் அவங்க அதுல இருந்து நீக்குவாங்க அந்த யானை சிம்பிளை அப்படின்ட்டு நாங்கள் நம்புறோம் அப்படின்ட்டு நேற்றைக்கு ஒரு அறிக்கை வெளியா இருந்துச்சு. இன்னொரு பக்கமும் விஜய் அவர்களுக்கு சிக்கல் எழுந்திருக்கு. ஆர்கே நகரை சேர்ந்த ஒரு நபர் விஜய் அவர்களுக்கு விஜய் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, கட்சி கொடியில அவங்க வந்து நிறைய மிஸ்லீடிங்ஸ் இருக்கு அப்படின்ட்டு. என்னன்னா, விஜய் அவர்களுடைய கட்சி கொடி அப்படிங்கிறது ஸ்பெயின் நாட்டு கொடி மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, ஸ்பெயின் நாட்டு கொடியும் அப்படிதான் இருக்கும். மேல கீழே ரெட்டு, நடுவுல எல்லோ அப்படின்னு இருக்கும். அதுல சென்டர்ல ஒரு சிம்பிள் இருக்கும் ஸ்பெயின் நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணி. அதே மாதிரிதான் விஜய் அவர்கள் தான் இருக்கு. மேல கீழே ரெட்டு, இடையில வந்து ஒரு சிம்பிள் இருக்கு, அதாவது ரெண்டு யானைகள், இடையில வாகை மலர் அப்படின்ட்டு. இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, கேரளத்தினுடைய போக்குவரத்து கழகம் இருக்காங்கல்ல, சோ அந்த போக்குவரத்து கழகத்தினுடைய அரசு சின்னமா ரெண்டு யானைகள், போர் யானைகள் வந்து அதுல இருக்க மாதிரி இருக்கும். சோ அந்த சின்னத்தை வந்து இவர் பயன்படுத்தி இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சோ அது மட்டும் இல்லாம இடையில இருக்கக்கூடிய வாகை மலர், இந்த வாகை மலர் அப்படிங்கிறது வந்து ஈழத்தமிழர்களை குறிக்கக்கூடிய ஒரு மலரா இருக்கு. சோ அந்த வாகை மலரையும் விஜய் அவர்கள் பயன்படுத்தி இருக்காரு. அவருமே அந்த பிளாக் மேல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி விஜய் அவர்களுக்கு சிக்கலுக்கு மேல சிக்கல் எழுந்துட்டு வந்துட்டு இருக்கு. உண்மையாவே விஜய் அவர்கள் யானையை பயன்படுத்தக்கூடாதா, விலங்குகள் கொடியில இருக்கக்கூடாதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து நம்ம நிறைய பார்த்திருக்கோம். நாம் தமிழர் கட்சியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலயும் ஒரு புலியுடைய முகம் தான் இருக்கும். விலங்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா அந்த இடத்துல அந்த கட்சியை வந்து இன்னைக்கு மாநில கட்சியா அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு சிம்பிள் கொடுக்குறாங்க, இல்லை ஒரு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல கட்சியினுடைய பேரை அறிவிப்பாங்க, அதன் பிறகு கட்சியினுடைய கொடி அறிவிப்பாங்க, கட்சியினுடைய பாடல், இதெல்லாமே ப்ராப்பரா பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் இதுதான் எங்களுடைய கட்சி பெயர், இதுதான் எங்களுடைய கட்சியினுடைய கொடி அப்படின்ட்டு எடுத்துட்டு போய் அங்கே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, டெல்லியில இருக்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாட்ட போய் அவங்க அது எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா அங்கே இருக்கக்கூடிய முக்கிய தேர்தல் ஆணையர்கள், தலைமை தேர்தல் ஆணையர்கள் எல்லாருமே அதை பார்த்துட்டு ஓகே அப்படின்ட்டு அவங்க அப்ரூவ் கொடுக்குற வரைக்கும் அவங்க வந்து இதை வச்சுக்கலாம். அப்படி அப்ரூவ் கொடுக்கல அப்படின்னா இதை வந்து அவங்க மாற்றுவாங்க, இல்லை வேற மாற்றிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை இதை நாங்கள் அப்ரூவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க எடுத்துகிட்டு போய் அவங்க கொடுக்கணும். அவங்க அப்ரூவ் பண்ணாதான் தெரியும் விஜய் அவர்கள் அந்த யானை இருக்குமா இல்லை இருக்காதா அப்படிங்கிறது. ஸோ அது வரைக்கும் இந்த கொடியில மாற்றங்கள் ஏற்படுமா, யானைகள் இருக்குமா இருக்காதா அப்படிங்கறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இது மட்டும் இல்லாம கட்சி கொடியில உயிருள்ள விலங்குகளையோ இல்லை உயிருள்ள எந்த உயிரினங்களையோ நீங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணி கட்சி கொடியை வடிவமைக்க கூடாது அப்படிங்கிறது 2012க்கு பிறகு தேர்தல் ஆணையம் கொண்டு வந்த நிபந்தனையா இருக்கு. அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கலாம், இல்லை இப்ப பகுஜன் சமாஜ் கட்சியில நான் சொன்னேன் ஏற்கனவே அவங்க யானை சின்னம் வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. பட் இந்த விதிமுறை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 2012க்கு பிறகுதான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பகுஜன் சமாஜ் கட்சி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பல ஆண்டுகளா அவங்க அந்த கட்சியில இருந்து யூபியை ரெப்ரசென்ட் பண்ணி சிஎம்ஆவும் மாயாவதி அவர்கள் ஆயிருக்காங்க. அப்ப அந்த கட்சி பல ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கினது. ஸோ அதன்படி பார்க்கும்போது 2012க்கு பிறகு விலங்குகளினுடைய உயிரினங்களினுடைய அந்த ஒரு சின்னம் அப்படிங்கிறது கட்சி கொடியில இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் நீங்க எப்படி வந்து இதை கட்சி கொடியில வைப்பீங்க யானை சின்னத்தை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யானையை ஏன் வச்சாங்க அப்படிங்கிறத தாண்டி அந்த கட்சியினுடைய பாடல்ல வருது நம்ம ஊர் யானையே கிடையாதுங்க, அது ஆப்பிரிக்கன் யானை அப்படின்ற அளவுக்கு இவங்க எல்லாருமே டீகோட் பண்ணி போட ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, ஓகே, எதுவாக இருந்தாலும் யானைகள் வந்து காடுகளை வளமாக்கவும் காடுகளை செழிப்பாக வைத்துக் கொள்ளவும் உதவக்கூடிய ஒரு விலங்கு. அதை நம்ம அப்படி பார்க்கணுமே தவிர இதுல அதை தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. நிறைய தமிழர்களுக்கான, தமிழர்கள் மண் சார்ந்து, தமிழர்கள் நலன் சார்ந்து தான் இந்த பாடலுடைய வரிகளா இருக்கட்டும், இந்த பாடலுடைய அந்த போக்கா இருக்கட்டும், அந்த விஷுவல்ஸா இருக்கட்டும் எல்லாமே இருக்கு. ஸோ அதெல்லாமே பார்க்காம விஜய் அவர்களுக்கான இந்த சிக்கல் அப்படின்ட்டு பார்க்கும்போது விஜய் அவர்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு? கட்சியினுடைய கொடியிலிருந்து அந்த யானைகளை நீக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க அதை நீக்குவாங்களா? ஏன்னா அடுத்த மாசம் மாநில மாநாடு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப மாநில மாநாடு நடக்க போகுது அப்படின்னா அந்த இடத்துல கட்சி கொடிகள் பறக்க விடணும், கட்சி கொடிகள் சார்ந்து நிறைய பேனர்கள் வைக்கப்படும், நிறைய கட் அவுட்ஸ் இருக்கும். அங்க வந்து கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாதா? அப்ப அந்த வாகை மலர், அந்த யானை, அந்த சிம்பிள்லாம் அங்க இருக்கக்கூடாதா அப்படின்ட்டு பல்வேறு கேள்விகள் இருக்கு. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா மாநாடு என்னைக்கு அப்படின்ற டேட்டா அஃபிஷியலா இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஆனா செப்டம்பரினுடைய இறுதியில கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி பார்த்தோம்னா கூட கண்டிப்பா இன்னும் 1 மந்த் தான் அவங்களுக்கு டைம் இருக்கு. அந்த 1 மந்த்குள்ள என்ன மாதிரியான சிக்கல்களை thamizhaga vetri kazhagam சார்பா மேற்கொள்ள போறாங்க? கட்சியினுடைய கொடியில மீண்டும் மாற்றம் இருக்குமா? கட்சியினுடைய கொடியில ஒருவேளை மாற்றம் இருக்கு, மாற்றம் கொண்டு வராங்க, தேர்தல் ஆணையம் இது அங்கீகரிக்கப்படலை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? கட்சியில என்ன சிம்பிள் இருக்கும்? அது விஜய் அவர்களுக்கு எந்த மாதிரியான சிக்கலா இருக்கும்? மீண்டும் ஒரு முறை கொடி இன்ட்ரடியூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இதே மாதிரி ஒரு விழாவா கொண்டாடுவாங்களா அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.